கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரமேஸ்வரி பாட்டி வந்து ராஜா கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி எப்பா உங்ககிட்ட வந்து தனியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், நீ கொஞ்சம் வாப்பா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜா கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ தூரம் அவசரமாக கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜனும் மயிலும் கேட்ட பாட்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பாட்டியை பார்க்குறதுக்காக கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வராங்க. என்ன பாட்டி ஏதோ ரொம்ப அவசரமாக முக்கியமான ஒரு விஷயம்னு சொன்னேன் அப்படிங்கிறப்ப ஆமாய்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. இந்த மாதிரி நான் வந்து பக்கத்தில் ரேவதி குணமாகணும்ல, அதுக்காக நான் மனசார வேண்டியிருக்கேன். அப்படி நல்லபடியாக இப்போ வந்ததுனால பக்கத்தில் உள்ள நிலம் இருக்குல்ல, அந்த நிலத்தை நான் வந்து கோவில் கட்டுறதுக்காக இந்த பக்கம் வந்து ஊரில் வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நல்ல விஷயம் தானே பாட்டி, தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதை நான் அப்படி தான்ப்பா நினச்சி அவங்கக்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது அதில் அப்படின்னப்ப என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை அந்த கையெழுத்து நான் மட்டும் போட்டால் சரிப்பட்டு வராதுப்பா, அதில் சாமுண்டேஸ்வரியும் சரி அவங்க பொண்ணுங்க இருக்காங்கல்ல எல்லோரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் வந்து என்னால் வந்து கொடுக்க முடியும். இப்போ நான் 2 நாளுக்குள்ளே வந்து நான் கொடுக்குறேன்னு அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டேன். இப்போ என்னால் என்ன செய்கிறதுன்னு தெரியலையா, நீ தான் வந்து எப்படியாவது வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லி இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜா கிட்ட சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ நான் அத்தை கிட்ட பேசி மனசு மாற்றி நான் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்னும் 2 நாள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவகாசம் இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு விஷயம்ப்பா, நான் இது வரைக்கும் நான் வந்து கொடுத்த வாக்கு வந்து ஊரில் யார்கிட்டேயுமே வந்து மீறினது கிடையாது, அதனால் எப்படியாவது அதை மட்டும் வந்து காப்பாற்றுவியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மயில் வந்து சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம சகலைக்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி. ராஜராஜனும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அம்மா எப்படியாவது நானும் பேசி அவளை வந்து சம்மதிக்க வச்சு நான் அழைச்சிட்டு வரேம்மா, நீ தைரியமாக இரு, இதுக்கு போய் வந்து நீ மனசை போட்டு குழப்பிக்காத, நீ வீட்டுக்கு போய் பத்திரமா இரு அப்படின்னு சொல்கிறப்ப, வாங்க நானே வந்து வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ராஜா வந்து பாட்டியை வீட்டில் விட்டுட்டு இந்த பக்கம் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அந்த சமயம்தான் ரேவதி வந்து இங்கே ஏற்கனவே மாரி வீட்டுக்கு போயிருந்தாங்கல்ல, அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து மாரி வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே உங்களை யார் அழைச்சிட்டு போனது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, 2 பேர் வந்து என்ன உங்களுக்கு வந்து உதவக்கூடாதுங்கிறதுக்காக அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் புருஷன் உங்கள் மேலே வந்து அதீத அன்போட பாசத்தோடு இருக்காருங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு அப்படின்னா, அது எப்படிங்க தெரிஞ்சுன்னு ரேவதிக்கு வந்து ராஜா வந்து தான் மேலே உள்ள பாசத்தை வந்து சொல்லாமல் வந்து மறைக்கிறாருங்கிறதுனால தெரிஞ்சுக்கிட்டே வந்து சரி கூடி சீக்கிரம் சொல்லட்டும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சமயத்தில் இந்த பக்கம் உனக்காக வந்து ரொம்ப நல்ல புருஷன் கிடச்சிருக்காங்க அப்படின்னு மாரியோட தன்னோட மனசுலேருந்து வந்து ஒவ்வொரு விஷயங்களாக சொல்ல சொல்ல வந்து ரேவதி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சரி நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்களும் வந்து மறக்காமல் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி இங்கே ரேவதி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சரி இப்போ யார் போய் பேசுகிறது அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருப்ப கரெக்டாக வந்து சந்திரகலா வந்து அங்கேருந்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். என்ன விஷயம், இவங்க 3 பேரும் வந்து ஏதோ சத்தம் இல்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, சரி நம்மளே நேரில் போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் என்ன இங்கே வந்து 3 பேரும் வந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அக்காவுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறீங்களா அப்படிங்கிறப்ப கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே, அது ஒன்றும் கிடையாது, உங்களை வச்சு தான் வந்து திட்டம் போடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஃபோனில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கிண்டல் பண்ணோன்னே என்ன ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் அது ஒன்றும் இல்லை சும்மா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணோன்னே இதை ஒன்றை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து வேற மிரட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.